ஒரு செய்தி அறிவிக்கப்படுகிறது. அந்நபி நசர் இப்னு சயீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, ஷஅபான் மாதத்தினுடைய பதிமூணாவது நாள் வந்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கத்திலிருந்து எழுப்புகிறார்கள். எழும்பி, நாயகமே, நீங்கள் தஹஜ்ஜத் தொழுது விட்டு உங்களுடைய உம்மத்துமார்களுக்காக நீங்கள் துவா கேளுங்கள், அவருடைய நாட்ட தேட்டங்களுக்காக கேளுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு கேட்கிறார்கள். அப்ப சுபஹுடைய நேரம் வந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்கிறார்கள், யார் சொல்லலாம், உம்மத்துமார்ல மூணுல ஒரு பாதி உங்களுக்கு அன்பளிப்பாக அளிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றார்கள். அப்ப மற்ற இரண்டு கூட்டத்தாருடைய நிலைமை என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அதை நினைத்து அழுதார்கள். அப்ப இரண்டாவது நாளும் அவ்வாறே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தொழச் சொல்லி உம்மத்துமார்களுக்காக துவா செய்ய சொன்னார்கள். இரண்டாவது நாளும் சுபஹுடைய நேரம் வந்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், உம்மத்துமார்கள்ல மூணுல இரண்டு பகுதி உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்ன பொழுது மீதி ஒரு கூட்டத்தார்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். மூன்றாவது நாள், அதாவது பதினைந்தாவது இரவிலும் அவ்வாறே வந்து சொல்ல அவர்கள் துவா செய்தார்கள். மூன்றாவது நாள் சொன்னால் உங்களுடைய உம்மத்துமார்கள் அனைவரும் உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். என்னென்று கேட்டால், யா முஹம்மத், யார் சொல்லல்லா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இர்ஃபா ரஸக இலா சமாய், வானத்தின் பக்கம் உங்களுடைய தலையை நீங்கள் உயர்த்தி பாருங்கள். ஃபனதர ஃபந்துர் மாதா தரா ஃபந்துர் மாதா தரா, அங்கே என்ன நடக்கிறது என்று பாருங்கள் என்று சொன்ன பொழுது ஃபனதர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வானத்தை நோக்கி பார்க்கிறாங்க. அப்போ ஃபைதன் அபுஆபு சமாவாத்தி மஃப்தூஹத்தும் வல் மலாயிகத்து மின் சமாய் துன்யா இலல் அர்ஷி ஃபி சுஜூதி யஸ்தக்ஃபிரூன லி உம்மத்தின முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி பார்த்த பொழுது மலக்குமார்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், ஆஹ் துன்யாவுடைய வானத்திலிருந்து மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அர்ஷை நோக்கி அங்கே சஜிதா செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் சஜிதாவிலே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்காக இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டிருக்கிறார்கள். வாலா குல்லி பாபின் சமா வாலா குல்லி பாபி சமாயின் மலக்குன், ஒவ்வொரு வானத்தினுடைய வாசலிலும் ஒவ்வொரு மலக்குமார்கள் இருக்கிறார்கள். ஆஹ் அதுல வந்து முதலாவது வானத்துல வாசனுடைய வானத்தினுடைய வாசனுடைய மலக்கு என்ன செய்கிறார்கள்னால், தூபா லிமன் யர்கௌ பி ஹாதிஹில் லைலத்தி, இந்த இரவிலே ருக்கு செய்தவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். தொழுகையிலான ருக்கு செய்கிறோமே அது சொல்றாங்க. வாலா பாபி சானியத்தை மலக்கு யுனாதி, அவர்கள் இரண்டாவது இந்த வாசல் மலக்குல வாசல்ல வந்து இருக்கக்கூடிய மலக்கு என்ன சொல்றாங்க, தூபா லிமன் யஸ்ஜுது பி ஹாதிஹில் லைலா, இந்த இரவிலே சஜிதா செய்ததற்கு அல்லாஹ் சுபசோபனம் உண்டாக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார்கள். அடுத்த பிற மூணாவது வாரத்துல தூபா லிஸாக்கின பி ஹாதிஹில் லைலா, இந்த பதினைந்தாவது ஷைபானுடைய பதினைந்தாவது இரவிலே ஜிக்ரு செய்தவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். அதே போல நாலாவது வாரத்துல தூபா லிமன் தஆ ரப்பஹு ஃபீ ஹாதிஹில் லைலா, இந்த இரவிலே இந்த பதினைந்தாவது இரவிலே அல்லாஹுவை அழைத்து துவா செய்தவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்கிறார்கள். அதே போல அஞ்சாவது வானத்திலே தூபா லிமன் பக்கா மின் ஹஷ்யத்தில்லா மின் ஹஷ்யத்தில்லாஹி தஆலா ஃபீ ஹாதிஹில் லைலா, இந்த இரவிலே அல்லாஹ்வின் அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய பயத்தினால் அழுதவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று சொல்கிறார்கள். அதே போல ஆறாவது வானத்தை தூபா லிமன் அமல ஹைரம் ஃபீ ஹாதிஹில் லைலா, இந்த இரவிலே சாலிகான நல்லமல்கள் செய்தவர்களுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று சொல்கிறார்கள். அதே போல ஏழாவது வானத்துல வந்து தூபா லிமன் கர அல் குர்ஆன ஃபீ ஹாதிஹில் லைலா, இந்த இரவிலே குர்ஆனை ஓதியவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று வாழ்த்துகிறார்கள். இந்த வாழ்த்தெல்லாம் எதற்காக என்று சொன்னால் அவருக்கு சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் வாழ்த்தினார்களே சும்மா தவிர சும்மா வாயால வாழ்த்தல்ல. அவங்க சும்மா சாதாரணமா வாழ்த்து உண்டாட்டும்னு சொல்லல. அது மனிதர்களுடைய வழக்கம், வாழ்த்து உண்டாட்டும் வாழ்த்து உண்டாட்டும் என்று சொல்வார்கள். ஆனா மலக்குமார்கள் வாழ்த்துகள் உண்டாகட்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய ரஹமத்து கிடைக்கும், சுவர்க்கம் கிடைக்கும் என்று அர்த்தம் அங்க. அதே நேரத்துல வந்து இந்த இரவிலே வேணும் யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறாரோ அவர்களுக்கு வந்து அவர் கேட்டது கொடுக்கப்படும் என்று சொல்லி எல்லாம் இந்த செய்தி இங்கே வந்திருக்கிறது. அதே நேரத்துல அபுவாபுர் ரஹ்மத்தி மஃப்தூஹத்துன் அலா உம்மத்தி மின் அவ்வலில் லைலி இலா துலூல் ஃபஜ்ரி. என்னது இந்த இரவுல பராத்துடைய இரவுல வந்து ஆபிர இரவனுடைய ஆரம்பத்திலிருந்து ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் சுபுடைய நேரம் வரைக்கும் என்ன செய்யப்படுகிறது, அந்த ரஹ்மத்துடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தி அதில் அறிவிக்கப்படுகிறது. மேலும் அதில் ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நரகத்தை விட்டு மக்களுக்கு உரிமை விடப்படும், நரகத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்படும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் கல்பு கூட்டத்தாருடைய ஆடுகளுடைய ரோமங்கள் அளவுக்கு. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே ஒரு பயான ஷார்ட் வீடியோல சொல்லியிருந்தோம், கல்பு கூட்டத்தார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த அரபு தேசத்துல இருக்கக்கூடிய அதிகமாக ஆடுகளை வளர்த்தவர்கள், அதிகமாக ஆடு மேய்க்கக்கூடியவர்கள், அவர்கள்ட்ட தான் அதிகமாக ஆடு இருக்கும். அந்த ஆடுகளுடைய ரோமங்கள் எத்தனை இருக்கிறதோ அத்தனை அளவுக்கு நரகத்திலிருந்து மக்களை விடுதலை செய்யப்படும், முஸ்லீம்களை விடுதலை செய்யப்படும் என்று சொல்லி இந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. எனவே பராத்துடைய இரவை நாங்கள் தொழுகையை கொண்டும் திக்ரு செய்வதை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்துகள் சொல்லிக் கொண்டும் நல்ல அமல்கள் செய்வது கொண்டும் அந்த ஹயா அந்த இரவை நம்ம ஹயாத்தாக்கி அதனுடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.